ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியன். அதாவது நாளைக்கு திங்கட்கிழமை 27/1/25, கிழமை திங்கள், நட்சத்திரம் வந்துட்டு மூல நட்சத்திரம் நாளைக்கு, ராசி தனுசு ராசி, திதி வந்து திரையோதசி திதி, நேரம் வந்துட்டு காத்தால 9:30லேருந்து 10:30 நல்ல நேரம், சாயங்காலம் 4லேருந்து 5:30 நல்ல நேரம். ராகு காலம் வந்துட்டு எப்போவுமே திங்கக்கிழமை 7:30 9 ராகு காலம் வரும். சரியா? குளிகை காலம் 1:30லேருந்து 3, யமகண்டம் 10:30லேருந்து 12. அந்த டயத்தை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. சந்திர ஓரை 6லேருந்து 7, குரு ஓரை 8லேருந்து 9, சுக்கிர ஓரை 11லேருந்து 12, புதன் ஓரை 12லேருந்து 1. ஸோ இந்த டைம் எல்லாமே ஒன்றிச்சு வரா மாதிரி இருக்குது. இது இந்த எல்லாமே நல்ல ஓரைன்னாலே உங்களுக்கு நல்ல தெய்வத்துடைய இது பொருந்தியதான் அந்த ஓரை அப்படின்பா. சரியா? சந்திராஷ்டம் வழக்கம் போல் மிருகசீஷ நட்சத்திரம். மிருகசீஷ நட்சத்திரத்தில் இருக்கப்பட்டவா தயவு பண்ணி கொஞ்சம் லூஸ் டாக் பண்ணாமல் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. ஏதாவது பம்பை வளர்க்குற மாதிரியோ இல்லை டியூட்டிலேயும் சரி அலுவலகத்தில் இல்லை ஆற்றுல அக்கம் பக்கத்தில் கொஞ்சம் தேவையில்லாமல் பேச்சு வேண்டாம், கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. சரியா? அண்ட் ஓவராலாக பார்த்தா நாளைக்கு சித்த யோகம், அமிர்த யோகம், மரண யோகமே கிடையாது. எல்லாத்தையும் விட நாளைக்கு பிரதோஷம் ரொம்ப சிறப்பான நாள். பிரதோஷத்தை பற்றி நான் நிறைய பேசியிருக்கேன், நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ரொம்ப சிறப்பு. ஒரு 3 பிரதோஷம் நீங்கள் கண்டினியூஸாக கோவிலுக்கு, சிவன் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு நன்னா தெரியும், நல்ல ஒரு சேஞ்ச் உங்கள் வாழ்க்கையில் 100% தெரியும். அதுவே நீங்கள் கண்டினியூஸாக ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் போக ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்கள் லைஃப் ஸ்டைலே மாறி போயிடும். ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி சிவபெருமானுக்கு உண்டு. ஸோ அன்னை தேதியில், அதாவது நாளைக்கு நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் சாயங்காலம் பூஜையில் போய் உட்காரணுன்னே கிடையாது. 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் பண்ணுவேன். அந்த நேரத்தில் எனக்கு உட்கார முடியாதுன்னாலும் ஜஸ்ட்டு போயிட்டு ஒரு 5 நிமிஷம் போயிட்டு ஒரு பில்வமோ இல்லை என்ன மாதிரி ஒன்று பூவோ இல்லை ஏதோ உங்களால் என்ன முடியுமோ, இல்லை அபிஷேகத்துக்கு பால் என்ன மாதிரி முடிஞ்சுன்னா அதை வாங்கி கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் உட்காந்து ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு நீங்கள் ஆற்றுக்கு வந்துடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் எப்போ கோவிலுக்கும் போயிட்டு வருவேன். ஆற்றுக்கு வந்து சின்ன இது வச்சுருக்கேன், சிலை வச்சுருக்கேன் நம்ம ஆற்றுல. அதில் வந்துட்டு தனியாக அவருக்கு ஒரு விளக்கேற்றி வச்சுருவேன் எப்போவுமே. பிரதோஷத்தை பொறுத்து ஒரு 2 மணி நேரம் எப்படியும் 2 மணிக்கு ஒரு எப்படியும் அது எரியும். ஸோ அந்த மாதிரி நான் எப்போவுமே பண்ணுவேன். அதே மாதிரி சங்கட சதுர்த்திக்கு பிள்ளையாருக்கு கொஞ்சம் நாள் விளக்கேற்றி வச்சுருவேன். செவ்வாய் ஓரையில் முருகப்பெருமானுக்கு காத்தால எப்போவுமே முருகனுக்கு விளக்கேற்றி வச்சுருவேன். அதே மாதிரி எவ்ரி சாட்டர்டே நரசிங்க பெருமாளுக்கு எப்போவுமே ஒரு விளக்கேற்றி வச்சுருவேன். துளசிக்கு டெய்லி நம்ம விளக்கேற்றுறது இருக்கவே இருக்குது. குலதெய்வத்துக்கு விளக்கு எப்போவுமே ஏற்றுவோம். துர்க்கைக்கு எப்போவுமே விளக்கேற்றுவோம். வாராகிக்கு எப்போவும் ஒரு விளக்கேற்றுவோம். அது பாட்டுக்கு விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் ஆற்றுல. அதனால விளக்கு எரிய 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 ஆற்றுல கண்டிப்பான முறையில் கெடுதல் அத்தனையும், இந்த இருள் மறையும் பாவத்தால. இருள்னா கெடுதல் தானேப்பா, எனக்கு வாழ்க்கையே எனக்கு இருட்டிப்படுத்துன்னு நம்ம சொல்லுவோம், பார்த்துருக்கலாம் நீங்கள். ஸோ அந்த மாதிரி ஒரு சில பேர் மாமி 2 தான் ஏற்றணுமா, விளக்கு 3 தான் ஏற்றணுமா, விளக்கு ஏற்றுறதுக்கு கணக்கே கிடையாதுப்பா. நீங்கள் அதுக்காக டெய்லி ஒரு ஒரு விளக்கு ஒரு ஒரு இடத்துல ஏற்றி வைங்கோன்னு நான் கார்த்திகை மாதிரி நான் சொல்லலை. இந்த மாதிரி சனிக்கிழமையில இவருக்கு, செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கு வேலை வச்சு ஒரு பக்கத்தில் ஒரு விளக்கு, அந்த மாதிரி நீங்கள் அந்த குலதெய்வத்துக்கு விளக்கு எப்போவுமே ஏற்றிருங்கோ, அந்த விளக்கு எப்போவுமே இருக்கும். நான் இது காமாட்சி விளக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நாளை பொழுது நல்ல பொழுதாக அமையட்டும். சிவனுடைய துணையோடு எல்லாரும் நன்னா இருங்கோ.